ஓம் பனிதோறும் மலைமொழி வாசா பசுமண வடிவனே கனிதரும் கற்பகமே இனி நின்பாதமே ஓம் விரைந்து நீதி வாய் ஓம் சிவேனமே ஓம் சிவசங்கராயனமே சம்போ மகாதேவாயனமே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி துவி திதி காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை. பிறகு திருதியை திருதியை திதி இரவு விடிய காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. பிறகு சதுர்தசி. நண்பர்களே, இன்றைய நாளில் காலையில் ஒரு திதி, பகலில் ஒரு திதி, அடுத்த நாள் விடிய காலை ஒரு திதி, மூன்று திதிகள் மாறும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிறகு பரணி. இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிறகு ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். நண்பர்களே, ஜீவன் பாதி. இன்றைய குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சுப நாள் உத்தம உத்தம மண்பாதி சௌபாகிய கௌரி விரதம் மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நேற்று மேசராசியை பற்றி சனி பெயர்ச்சியுடைய விளக்கம் சொன்னோம். இன்றைய ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் ஜலராசியில் அமர்ந்திருப்பதால் அந்த இடத்தில் ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் உச்சத்தில் அதே வீட்டில் அமர்ந்திருப்பதால் அந்த ராசிக்கு மிகவும் உகந்த காலம் இந்த இரண்டரை வருட காலம். எல்லா பலன்களும் மிகவும் சிறப்பாக நடக்கும். அஸ்வினிக்கு விரயத்தில் இருப்பதால் அதற்கு சுப காரியத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது நான் சொன்னேன், மண் மனை சம்பந்தப்பட்ட பொருள் வாங்கவும், வண்டி வாகனத்தில் கவனம் செலுத்தவும், அசையும் சொத்துக்கு பலனில்லை என்று. இப்ப ரிஷபராசிக்கு நமக்கு வேண்டிய ஆடம்பர பொருள் அனைத்தும் வந்து சேரும். சுபகாரியம் நடக்கும். தடைப்பட்ட காரியமெல்லாம் ஜெயமாகும். வீடு மனை இதெல்லாம் அமையக்கூடிய அமைப்பு. மிகவும் சிறப்பான காலம் இந்த இரண்டரை ஆண்டு காலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. நண்பர்களே, இன்றைய ராசி பலன் மேசம். சர்வ காரிய வெற்றி, எண்ணம் ஈடேறும் நாள். மிகவும் சிறப்பான நாள். ரிஷபம் மன துயரம், கவலை ஏற்படும். மிகவும் எச்சரிக்கை தேவை, கவனமுடன் இருக்கவும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு மன பயம், காரிய தடை உண்டாகும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு வெளிவட்டார நட்பு கிடைக்கும். மனமகிழ்ச்சி, வீட்டில் உள்ளவர்களும் அனுசரித்து நடப்பார்கள். இன்றைய நாள் மிகவும் பிரகாசமான நாள். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசிக்கு எடுத்த காரியத்தில் சிறிய தடங்கள், காய சிக்கல்கள் உருவாகும். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய கன்னி ராசிக்கு மன வெறுப்பு ஏற்படும். நிதானமும் பொறுமையும் தேவையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தன் வார்த்தை தன் பேச்சால் சிறு தடைகள், சிக்கல்கள் உருவாகலாம். கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு எண்ணியது நடக்கும், காரிய சாதகம், பரிசு கிடைக்கக்கூடிய நாள். மிகவும் அற்புதமான நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன சுகம், மனமகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், வரவு வந்து சேரும். பொருள் வாங்கவும் அல்லது வீட்டில் ஏதாவது சுபகாரிய பேச்சு நடத்தவும் மிகவும் சிறப்பான நாள், நல்ல நாள். நண்பர்களே, இன்றைய மகர ராசிக்கு தடங்கள், வீண் சிக்கல் உருவாகும். மிகவும் நிதானமும் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு எதிர்ப்பு உண்டாகும், எச்சரிக்கை தேவைப்படும். சில வார்த்தைகளால் தானே சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் கவனமுடன் இருக்க வேண்டும். மீனராசி நண்பர்களுக்கு போட்டி பொறாமை ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். இந்த ராசிக்காரர்களுக்கு மதியம் வரை ஒரு பலனும் மதியத்துக்கு பிறகு ஒரு பலனும் நடக்கும் கும்பத்துக்கும் மீனத்துக்கும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன் என்ன என்பதனை இப்போது காண்போம். இன்றைய பகலில் உள்ள நட்சத்திரம் பார்த்தோம். மதியம் வரை அஸ்வனி, பிறகு பரணி. இன்றைய நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வனியில் ஜென்ம நட்சத்திரம் மதியம் வரை, பிறகு மிகவும் சிறப்பான பலன். பரணிக்கு நல்ல நாள், பிறகு ஜென்ம நட்சத்திரம், நிதானம் தேவை. மதியம் வரை மிக பிரகாசம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு நன்மை வந்து சேரும். நாள் முழுக்கவே நல்ல பலன் உண்டாகும். ரோகிணி மதியம் வரை சிக்கல் பிரச்சனைகள் உருவாகும். மதியத்துக்கு பிறகு சிறப்பு உண்டாகும். மிருக சீரிசம் மதியம் வரை மிகவும் சாதகம். மதியத்துக்கு பிறகு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். வார்த்தையில் நிதானம் தேவை. சிக்கல்கள் உருவாக வாய்ப்பு உள்ளது. நண்பர்களே, இன்றைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக மதியத்துக்கு பிறகும் மதியம் வரை ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து நிதானமாக பேசவும், தன் வார்த்தையால் சிக்கல் வராமல் பார்த்து கொள்ளவும். மதியத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பு சாதகம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய புனர்பூச நட்சத்திரம் மிக மிக சிறப்பு மதியம் வரை. மதியத்துக்கு பிறகு எல்லா வகையிலும் கவனமும் நிதானமும் தேவை. நண்பர்களே, இன்றைய பூச நட்சத்திரம் மதியம் வரை வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு மிக மிக சிறப்பான பலன் உண்டாகும். மாலை நேரத்தில் மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு. நண்பர்களே, இன்றைய ஆயில்ய நட்சத்திரம் மதிய வரம் மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மக நட்சத்திரம் மதியம் வரை சிறு நிதானம் தேவை. மதியத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பு. பூர நட்சத்திரம் மதியம் வரை பலன் உண்டு. மதியத்துக்கு பிறகு பொறுமையாக இருக்கவும். கிருத்திகை நட்சத்திரம் நாள் முழு உத்திர நட்சத்திரம் நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலன். அஸ்தம் மதியம் வரை மன உளைச்சல் இருக்கும். மதியத்துக்கு பிறகு சில நன்மைகள் நடக்கும். மிருக சீரிசம் சித்திரை நட்சத்திரம் கன்னியில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பாதம் மதியம் வரை சாதகம். மதியத்துக்கு பிறகு சில பாதகம் உருவாகும். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரம் மதியம் வரை மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு மிக மிக சிறப்பான பலன் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய விசாக நட்சத்திரம் மதியம் வரை மிக மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு எல்லா வகையிலும் கவனமும் நிதானமும் தேவை. நண்பர்களே, இன்றைய அனுச நட்சத்திரம் மதியம் வரை வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிக கவனம் தேவை. மதியத்துக்கு பிறகு மிகவும் மகிழ்ச்சியான நாள், சந்தோஷம், நினைத்தது நடக்கும். நண்பர்களே, இன்றைய கேட்டை நட்சத்திரம் மதியம் வரை மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு வண்டி வாகனத்தில் மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரம் நிதானமுடன் இருக்க வேண்டும் மதியம் வரை. மதியத்துக்கு பிறகு மன சந்தோஷம் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரம் நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் மதியம் வரை மிகவும் நிதானம். மதியத்துக்கு பிறகு சில சில நன்மைகள் உண்டாகும். அவிட்ட நட்சத்திரம் மதியம் வரை எல்லா விஷயமும் சாதகமாக நடக்கும். மதியத்துக்கு பிறகு மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் நிதானமும் தேவை. நண்பர்களே, இன்றைய சதய நட்சத்திரம் மதியம் வரை சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வார்த்தையில் பொறுமை தேவை. மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் மிக மிக சாதகமாக எல்லா விஷயமும் பலன் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் வரை நல்ல நன்மைகள் கிடைக்கும், எதிர்பார்த்தது நடக்கும். மதியத்துக்கு பிறகு ஒவ்வொரு வார்த்தையும் நிதானமுடனும் பொறுமையுடனும் பேச வேண்டும். நண்பர்களே, இன்றைய உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரம் மதியம் வரை மிக மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு எல்லா பலனும் கைக்கு வந்து சேரும். உத்தரட்டாதி மதியம் வரை நல்ல பலன். சில நேரம் வண்டி வாகனத்தில் விபத்து அல்லது சிக்கல், சிறு சிறு காயம் ஏற்படும். அதே நேரம் மதியத்துக்கு பிறகு எண்ணியது அனைத்தும் நடக்கும். மிக மிக சிறப்பு. நண்பர்களே, இன்றைய நாள் சந்திராஷ்டமம். உத்திரம் அஸ்தம் கன்னி. இன்றைய வார சூளை கிழக்கு தென்கிழக்கு காலை ஒன்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்து மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.